Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.
கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சு ரத்னம்? அந்த விமலாவை தூக்கியாச்சா?
நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேம்மா. ஆனா சிக்கலை எப்படியாவது இன்னைக்கு ராத்திரிக்குள்ள கண்டுபிடிச்சு தூக்கிறேம்மா.
என்ன ரத்னம் இவ்ளோ அசால்ட்டா சொல்ற? ருத்ராவோட ரூம்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? அவளுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
நான் மட்டும் அந்த போன் காலை அட்டன் பண்ணாம ஒருவேளை ருத்ரா அட்டன் பண்ணிருந்தா நம்மளோட பிளான் எல்லாமே நாஸ்தி ஆயிருக்கும். ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்பட்டு கல்யாண பேச்சு ஆரம்பிச்சு சிவாவுக்கும் அனிதாவுக்கும் எப்படியாச்சும் கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலான்னு நினைச்சிட்டு இருக்கிறப்பதான் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த சக்தி தான் நம்மளோட பெரிய டார்ச்சரா இருந்தா. ஆனா இப்போ அவ பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி ஆயிட்டா. ஆனா விமலா அப்படி கிடையாது. நாம இவ்ளோ தூரம் சொல்லியும் அவ கொஞ்சம் கூட பயம் இல்லாம அவ ருத்ராவை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லணும்னு துடிச்சிட்டு இருக்கானா அவ எல்லாத்துக்கும் தயாரா ஆயிட்டு வந்திருக்கான் தான் அர்த்தம்.
ச்சே, இந்த விமலா இவ்வளவு குடைச்சல் கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமா? எனக்கு என் பொண்ணு அனிதாவோட வாழ்க்கை தான் முக்கியம். அவ வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அப்ப நீ முதல்ல அந்த விமலாவை தேடி கண்டுபிடிச்சு எப்படியாச்சும் போட்டு தள்ளிரு. இல்ல உன்னால பண்ண முடியாதுன்னா இப்பவே என்கிட்ட சொல்லிடு. அவ கதையை எப்படி முடிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? ஆளுங்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேம்மா. இன்னைக்கு ராத்திரியே அவளை எப்படியாவது போட்டு தள்ளிட்டு உங்களை வந்து பாக்குறேன்.
உன் பொண்ணோட வாழ்க்கை இதுக்கப்புறம் உன் கையில தான் இருக்கு. அந்த விமலாவோட கதையை முடிச்சுட்டேனா உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், இல்லனா கருமாதி தான் நடக்கும்.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு. இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமோ மணக்க, மதுரை மல்லிய பூ சிரிக்கும் செவ்வந்தி பூ செவந்த குங்கும பூ மயக்க.
தை மாசம் வந்துருச்சு, கால நேரம் சேர்ந்துருச்சு, ஜோடி ஒன்னாயிருச்சு, மேல சத்தம் கேட்டுருச்சு, மேகம் கருத்துருச்சு, மாறி மழை பெஞ்சிருச்சு, மண்ணில் மணம் ஏறிடுச்சு, மஞ்சள் நேரம் கூடிருச்சு. தந்தர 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 தந்தானே, தந்தர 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 தந்தானே.
என்னடா சொல்லுங்கடா, உங்க போனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அண்ணே, விமலாவை தூக்க சொல்லி ஒரு நம்பர் கொடுத்தீங்கல்ல?
ஆமா.
அந்த நம்பரை நாங்கள் ட்ரேஸ் பண்ணிட்டோம்.
அப்படியா? எங்கடா இருக்கா அவ?
ட்ரேஸ் பண்ணதுல இங்க பக்கத்துல சிவனும் ஆஞ்சநேயரும் சேர்ந்த மாதிரி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல தான் அவ இருக்கா. நீங்க ஊன்னு சொன்னீங்கன்னா அவளை உடனே போய் தூக்கிடுறோம்.
சரிடா.
என்ன ரத்னம், என்னாச்சு?
அம்மா, நம்ம பசங்க அவ இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க.
ரத்னம், இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சரியான சந்தர்ப்பம். இது நம்ம கரெக்டா பயன்படுத்தி வேலைய சரியா செஞ்சு முடிச்சிடணும்.
அம்மா, அதனாலதான் நானே நேர்ல போறேன். நான் போய் அவ கதையை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்றேன். நான் வரமா?
ம், சரி ரத்னம், கிளம்பு.
என்னோட 40 வருஷத்து கனவை என் பொண்ணு தான் நிறைவேற்ற போறா. அடியே விமலா, எனக்கேவா ஆட்டம் காட்டுற? இப்பவே கிளம்பி வரண்டி.
நம்ம அனிதா இன்னைக்கு நலங்கு ஃபங்க்ஷன்ல அப்படியே ஏஞ்சல் மாதிரி இல்ல?
ஹே
இருந்தாலும் நம்ம கேங்லயே இவ மட்டும் தனி கேரக்டரா இருக்கா.
ஹே, கொஞ்சம் அமைதியா இருங்கடி. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். அனிதாவை ஓவரா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க என்னதான் சொன்னாலும் நம்ம டீம்ல வச்சு இன்னைக்கு கெத்து யாருன்னு கேட்டா அது நம்ம அனிதா தானே.
அப்படி சொல்றேன் என் செல்லா குட்டி.
ஓய், இப்ப அவ என்ன சொல்லிட்டான்னு சொல்ல குட்டின்லாம் கொஞ்சிரா?
நம்ம டீம்ல வச்சு இவ ஒருத்தி தான் உண்மைய பேசுறா, அதுக்கு தான் நான் அப்படி கொஞ்சினேன்.
ஏ அனிதா, உன் அழகுக்கும் அறிவுக்கும் எத்தனை பேர் கியூல நிக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நீ உன்னோட மாமா சிவா தான் வேணும்னு அடம் புடிச்சு அவரையே கட்டிக்க போற. எப்படி ஒரே ஆளை மனசுக்குள்ள நினைச்சு ஒரே ஆளை லவ் பண்ணி அவங்களே கல்யாணம் பண்ணி உண்மையிலேயே உனக்கு போர் அடிக்கலையா?
கரெக்ட் டி. லைஃப்ல ஒரு பிரேக்கப் கூட இல்லனா கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃபே பிரேக்கப் ஆயிடும்.
சரி அதெல்லாம் விடு. நான் வந்ததுல இருந்து உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த சக்தியை கண்டாலே உனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இப்ப என்னடானா அவ மேல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி இருக்க. உன் கேரக்டரை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். இதுக்கு பின்னாடி ஏதாவது ஸ்கெட்ச் இருக்கா?
இங்க பாருங்க, இன்னைக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது நான் மட்டும்தான்.
ம்
அதனால நீங்க கேக்குற இந்த கிறுக்குத்தனமான கேள்விக்கெல்லாம் இப்போ என்னால ஆன்சர் பண்ண முடியாது.
ம்
அப்புறம் நீ என்ன என்கிட்ட சொன்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி பிரேக்கப் ஆகலனா கல்யாணத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆயிடும்னு சொல்ற. படிச்சவனை விட பணக்காரனை விட மனசுக்கு பிடிச்சவங்க தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட டிராவல் பண்ணணும். அப்பதான் லைஃப் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ம்
எனக்கு எத்தனை பேர் இருந்தாலும் என் மனசுக்கு பிடிச்சவன் சிவா மட்டும்தான். அதனால என் மாமா சிவாவை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்.
ம்.
மனசுல இருந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குங்க. அனிதாவுக்கு நாம பண்ண வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் நல்லபடியா பண்ணி முடிச்சிட்டோம். விடிஞ்சா கல்யாணம். ஆனா என்னன்னு தெரியல, திடீர்னு பயமா இருக்கு.
நீ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
அம்மா டீ.
எனக்கு வேணாம் சக்தி, அவங்களுக்கு கொடு.
ருத்ரா, சிவாவும் அனிதாவும் ஒன்னு சேர்ந்து வாழணும்னு என்னோட எத்தனை நாள் கனவு தெரியுமா?
சார் டீ.
சிவாவுக்கு அனிதா தானே அந்த ஆண்டவனே முடிச்சு போட்டு வச்சிருக்கான்.
இமையே இமையே விலகும் இமையே, விழியே விழியே பிரியும் விழியே, எது நீ எது நான், இதயம் அதிலே புரியும் நொடியில் பிரியும் கணமே. பனியில் மூடி போன பாதை மீது வெயில் வீசுமா? இதயம் பேசுகின்ற வார்த்தை உந்தன் காதில் கேட்குமா? அடிமனதில் இறங்கிவிட்டாய், அணு அணுவாய் கலந்து விட்டாய். அடிமனதில் இறங்கிவிட்டாய், அணு அணுவாய் கலந்து விட்டாய்.
அங்க பாருடா, ஒவ்வொருத்தையும் பாக்கறதுக்கு எப்படி இருக்காளுங்கன்னு. பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்ரா. டேய் மச்சான், நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. இந்த காயத்ரி கழுத்துல நான் மறுபடியும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே எப்படி கரெக்ட் பண்ணி காட்டுறேன்னு மட்டும் பாரு.
டே மச்சான், நீ ஏதோ ஜாலியா இருக்கிறங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சுதான் நானே உனக்கு கம்பெனி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடானா ரொம்ப சீரியஸா இருக்கியேடா.
ஆ
இப்படிதான் காயத்ரி விஷயத்துல முதல்ல விளையாட ஆரம்பிச்ச.
ஷூ.
ஆனா இது இப்ப எங்க கொண்டு வந்து விட்டுருக்குன்னு உனக்கே தெரியுதுல்ல. இப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிறது எனக்கு ஏதோ ரொம்ப தப்பா தெரியுதுடா.
டேய் மச்சான், கூப்பிட்டா கூட வந்தோமா, சரக்கு அடிச்சோமா, சைடிஷ் சாப்பிட்டோமா, இல்லீகலா பிசினஸ் பண்ணா அதுல ஷேர் வாங்கணுமான்னு மட்டும் இருக்கணும். அதை விட்டுட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. உனக்கு வாழ்க்கையை அனுபவிக்க தெரியலடா. பணம் சம்பாதிக்கிறது எதுக்குடா? நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தானே. என் பேர்ல இருக்க சந்தோஷம் என் வாழ்க்கை முழுக்க இருக்கணும்னா நான் இந்த மாதிரி அழகான பொண்ணுங்களை சைட் அடிச்சு ரசிச்சு கடலை போட்டுக்கிட்டே இருக்கணும்டா. அப்பதான்டா என்னோட பிறவி பலனை என்னால முழுசா அனுபவிக்க முடியும்.
இவெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தவே மாட்டான். செஞ்ச தப்ப நினைச்சும் வருந்தவும் மாட்டான்.
என்ன மச்சான், மனசுக்குள்ள என்ன கண்டபடி அசிங்கமா திட்டுறியா? பரவாயில்ல, நீ தானே திட்டுற, திட்டிக்கோ.
ஹாய்.
ஹாய்.
ஹாய். அங்க பார்த்தல்ல, அங்க இருந்து கிரீன் சிக்னலே கிடைச்சிருச்சு. ஆ
டேய், இந்த ஏரியாவில் தான் இருக்கான்னு சொன்னீங்க, இங்க வந்து பார்த்தா ஆளைய காணோம்.
அண்ணே, அவ இப்பயும் இங்கே தான் இருக்கா. இதில் அப்படிதான் காட்டுது. நீங்களே பாருங்க. இங்க பாருங்கண்ணே, நம்ம இங்க நிக்கிறோமா?
எங்க போயிருப்பா? சுவிட்ச் ஆஃபா? டேய், அவ கன்ஃபார்மா இங்கே தான் எங்கேயோ இருக்கா. முதல் தடவை கால் பண்ணும்போது ஃபுல்லா ரிங் போய் கட்டாச்சு. அடுத்த தடவை பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. இங்கே தான் எங்கேயோ இருக்கா. நாம தான் அவளை பார்க்கல, ஆனா அவ நம்மளை பார்த்துருக்கா. டேய், நீ அந்த பக்கம் போ. டேய், நீ இங்கே போடா. டேய் வாடா, எல்லா இடத்துலையும் செக் பண்ணணும். ம்.
ஏய், யாரா நீங்க? வாங்கடாங்க.
அண்ணே, பயமா இருக்குண்ணே.
டேய், நீங்களே பயந்து போய் மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கு. நான் பார்த்துக்கிறேன் விடு.
என்னடா கூப்பிட்டுட்டே இருக்க, அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? நீங்க வரீங்களா நான் வரட்டுமாடா?
என்ன சார், யார் என்னன்னு தராதரம் தெரியாம மரியாதை இல்லாம பேசுறீங்க?
நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? ரொம்ப பெரிய மனுஷனா? இந்த நைட்ல இங்க என்னையா பண்ணிட்டு இருக்க?
அது சார், என் பொண்ணு பரீட்சையில மார்க் கம்மியா வாங்கிடுச்சு, அதுக்காக திட்டினேன். கோச்சிக்கிட்டு எங்கேயோ போயிடுச்சு, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன் சார்.
பொண்ணு காணோன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதை விட்டுட்டு நீ தேடிட்டு இருக்கா?
இல்லை சார், இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும். எப்பவும் கோச்சிட்டு வந்து கோயிலில் வந்து படுத்துருவா. அதான் இங்கே இருக்காளான்னு பார்க்க வந்தேன் சார். ஒருவேளை அப்படி கிடைக்கலன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
உங்களெல்லாம் பார்த்தா நல்லவனுங்க மாதிரியே தெரியலையே.
சார். என்ன சார் பிட் பாக்கெட்டை விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கீங்க? எனக்கும் பெரிய இடத்தாளுங்களை தெரியும் சார்.
பெரிய ஆளுங்கெல்லாம் தெரியும்னு உன்ன மாதிரி எத்தனை பேர் கதை சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
சார், நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லல சார். ருத்ராமாவோட சொந்தக்காரங்க தான் நாங்களும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க.
என்னது, ருத்ரம்மா வீட்டு சொந்தக்காரங்களா?
ம் ம்
சரி சரி, காலா காலத்தில் தேடிட்டு பொண்ணு கிடைக்கலன்னா ஒழுங்கா ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற வழியை பாரு, புரியுதா?
சரிங்க சார்.
யோ ரெடியா வண்டியா?
டேய் வாங்கடா, திரும்ப போய் பார்க்கலாம். டேய் என்னடா அது, இங்க 4 பேர் தானே படுத்திருந்தாங்க. 3 பேரை செக் பண்ணியாச்சு. இந்த பெட்ஷீட்டை செக் பண்ணும்போது தான் போலீஸ் வந்துடுச்சு. இப்ப என்னடா காணும். அநேகமா இதுக்குள்ளதான் அவன் ஒளிஞ்சிருந்திருக்கணும். நம்ம போலீஸ்ட பேசிட்டு இருந்த நேரத்துல எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டா. இந்த ஏரியாவை தாண்டறதுக்கு அவளுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இதை சுத்திலும் ஏரி இருக்கு. இங்கதான் எங்கேயோ இருக்கணும். அவளை இன்னைக்கு விட்டுறக்கூடாது. டேய் வாங்கடா போலாம். டேய் அவ இங்கதான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா. நல்லா போய் தேடுங்கடா. டேய் வாடா. டேய் மணி வாடா.
அட பாவி, இந்த கொலகார ரத்னம் என் உயிரோட விட்டு வைக்க மாட்டான். இந்த சூழ்நிலையில ருத்ராமாவை நம்ம பார்க்க கூடாது. நாளைக்கு காலையில யாரும் பாக்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது ருத்ராமாவை பார்த்து அனிதா ரத்னத்தோட பொண்ணுன்னும் சக்தி தான் உங்களோட உண்மையான பொண்ணுங்கிற விஷயத்த எப்படியாவது சொல்லிடணும்.
அப்பதான் நான் பண்ண பாவத்தை கழுவ முடியும். நாளைக்கு என்ன நடந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, ருத்ராமாவை பார்த்து இந்த உண்மையெல்லாம் சொல்லதான் போறேன். இது செத்து போன என் புருஷன் மேல சத்தியம்.
இங்க பாரு சக்தி, அவசரப்பட்டு நீ வாக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே நானும் அருணும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. உடனே ருத்ரா அத்தை கிட்ட போய் இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லு. அவங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க.
ஆமா சக்தி, எனக்கு என்னமோ அதான் சரின்னு படுது. நீ போய் சொல்லிருமா.
எப்படி என்னால அப்படி சொல்ல முடியும்? ருத்ராமாக்கு நான் கொடுத்த வாக்கு என்ன ஆகுறது? அவங்க என்கிட்ட மடிப்பிச்சையா அதை கேட்டாங்க. என் உயிரே போனாலும் என்னால அதுல இருந்து மாற முடியாது.
இந்த விஷயத்தை தவிர நீ என்ன வாக்கு கொடுத்திருந்தாலும் நானும் திவ்யாவும் இப்படி உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்க மாட்டோம். ஆனா இதுல உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்ல, சிவா சாரோட வாழ்க்கையே அடங்கி இருக்கு. வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு அனிதாவுக்கு ஒண்ணு இல்லாம போகலாம். ஒருவேளை அப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னா அனிதா தான் சிவா சாருக்கு நிரந்தரமான ஒய்ஃப். உன்னோட வாழ்க்கையை நீ நினைச்சு பாத்தியா? அதை விடு சக்தி, நீ சொன்னதுக்காக அனிதாவை கட்டிக்கிறேன்னு ஒத்துக்கிட்டாரே சிவா சார், நினைச்சு பாத்தியா?
உன் வாழ்க்கைய நாசம் பண்ண போறாங்க. அது இப்பவே என் கண்ணு முன்னாடி தெரியுது. உன் அண்ணியா நான் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்க கூடாது. நீ போய் ருத்ரா அத்தை கிட்ட பேசு.
அது மட்டும் என்னால முடியாது அண்ணி. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அண்ணி.
பின்னாடி நீ ரொம்ப வருத்தப்படுவ. போன உசுறு எப்படி திரும்ப வராதோ அதே மாதிரி தான் வாழ்க்கை. மறுபடியும் உனக்கு அமையாமையும் போகலாம். நல்லா யோசிச்சுக்க.
அண்ணே, நான் நல்லா தீர யோசிச்சுட்டு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்காது. என்னை யாரும் ஏமாத்த மாட்டாங்க. ருத்ராமா அப்படியெல்லாம் நடக்க விட்டுற மாட்டாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு. நான் ருத்ராமாக்கு நிறைய கடன் பட்டிருக்கேன். அவங்க என்கிட்ட கேட்டது இது ஒன்னே ஒண்ணுதான். அதனால நான் அவங்க கிட்ட போய் முடியாதுன்னு என்னால சொல்ல முடியாது.
Aarthi scans and labs blood test up to 50% off. கரெக்டான ரிப்போர்ட், கம்மியான ரேட்டு.